தொடர்ந்தும் பாரதி நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான மகளிர்கே பகுதியூடாக இணைந்து கொள்ள போகின்றோம். ஒவ்வொரு வாரமும் எங்களுடைய இந்த பகுதியின் மூலமாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள், அவற்றிற்கான தீர்வுகள், அவற்றுக்கான மருத்துவ ஆலோசனை நிறைந்த பகுதியாகத்தான் இந்த பகுதியும் அமைந்துள்ளது. அந்த வகையில் இந்த வாரமும் மருத்துவர்களுடைய ஆலோசனை பகுதியாகத்தான் இந்த பகுதி அமைந்துள்ளது. அந்த வகையில் இணைந்து கொள்ளலாம் மகளிர்கே பகுதியூடாக.
வணக்கம். பெண்களுடைய உடல் தொழிலியல் ரீதியான அமைப்புகளில் உள்ள மாறுபாடுகள் ஒரு குழந்தையின்மை பிரச்சனைக்கு பிரதானமான காரணமாக அமைகிறது. அந்த வகையில் சில பெண்களுக்கு குடும்பமாக இருக்கும் போது ஏற்படக்கூடிய டிஸ்பெரூனியா எனப்படும் ஒரு விதமான வலி, அதன் மூலமாகவும் அவர்களது குடும்பமாக இருக்கும்போது ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் ஒரு குழந்தையின்மைக்கான காரணமாக அமையலாம். இதைவிட கருப்பை கழுத்தினூடாக ஆணினுடைய விந்து நீந்தி சென்று கர்ப்பப்பை அடைந்து அங்கிருந்து ஃபலோபியன் குழாய்களை நோக்கி செல்லும் போது சூலகத்திலிருந்து விடுவிக்கப்படுகின்ற கருமுட்டையுடன் இணைவதாலே கருச்சேர்க்கை இடம்பெறுகின்றது. எனவே கர்ப்பப்பை கழுத்தும் சரிவர இயங்க வேண்டும், அதனுடன் கர்ப்பப்பையினுடைய அமைப்பும் சரியாக இருக்க வேண்டும். நார்மலாக ஆன்டிவெர்டட் பொசிஷனில் இருக்கும்போது கருத்தாங்குவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகம். ரெட்ரோவெர்டட் யூட்ரஸும் அநேகமான பெண்களுக்கு காணப்படுகின்றது. அது தற்போது ஒரு பாரிய பிரச்சனையாக இல்லை. அதனைத் தொடர்ந்து ஃபலோபியன் டியூப்ஸும் இரண்டு பக்கம் ஒரு ஓவரியில் ஒரு மாதம் ஒரு மாதத்திலே அந்த ஓவியுலேஷன் நடந்தால் அடுத்த மாதம் இன்னும் ஒரு ஓவரியில் நடக்கும், மற்ற ஓவரியில் நடக்கும். ஸோ அந்த ஃபலோபியன் டியூப் இரண்டுமே பேட்டண்டாக காணப்பட வேண்டும். அதாவது அந்த கருமுட்டை அதனூடாக வருவதற்கு இடம் இருக்க வேண்டும். அந்த ஃபலோபியன் டியூப்பில் ஏதாவது ஒப்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருந்தாலும் கருமுட்டை வராது. ஸோ இங்கிருந்து போற விந்தும் கருமுட்டையும் இணையாவிட்டால் கருச்சேர்க்கை இடம்பெற வாய்ப்புகள் இல்லை. ஒரு பெண் பார்ப்பதற்கு நார்மலாக ஹார்மோனல் அசேஸ் நார்மலாக இருந்தாலும் ஃபலோபியன் டியூப்பில் பிளாக்ஸ் காணப்படுவதால் கூட அவர்களது குழந்தை தங்குவதில் தாமதங்கள் ஏற்படலாம். எனவே அதனை ஒரு சாதாரண மருத்துவ பரிசோதனைகள் மூலமே கண்டுபிடித்துக் கொள்ளலாம். உதாரணமாக கர்ப்பப்பையினுடைய அமைப்பு எவ்வாறு உள்ளது என்பதை நார்மலான அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனிலே நாங்கள் கண்டுபிடிக்கலாம். இதனை விட ஃபலோபியன் டியூப் பேட்டண்டாக உள்ளதா என்பதை நார்மலாகவே ஒரு அதற்குரிய மருத்துவ வழிமுறைகள் ஊடாக பேட்டண்டாக உள்ளதா என ஒரு நார்மல் சேரின் அல்லது அதற்குரிய மருத்துவ இதுகளை பிரயோகித்து இரண்டுமே பேட்டண்டாக உள்ளது என கூறலாம். அல்லது ஹிஸ்டோசல்பிங்கோகிராம் எனப்படும் ஒரு சாதாரண ஒரு மருத்துவ பரிசோதனையின் மூலம் அவர்களது இரண்டு பக்க ஃபேலோபியன் டியூபும் பேட்டண்டாக உள்ளது அல்லது ஒரு பக்க டியூபில் ஒப்ஸ்ட்ரக்ஷன் உள்ளது என கண்டுபிடித்துக் கொள்ளலாம். இதனைத் தொடர்ந்து அடுத்ததாக காணப்படுகின்ற சூலகங்கள் ஓவரிஸ் சரிவர இயங்குகின்றதா, முட்டையை சரிவர ஒவ்வொரு மாதமும் வெளியேற்றுகின்றதா. தற்காலங்களில் பொலிசிஸ்டிக் ஓவேரியன் சிண்ட்ரோம் எனும் PCOS அநேகமான பெண்களுக்கு காணப்படுகின்றது. அவ்வாறு காணப்பட்டாலுமே இலகுவாக நிறைய பெண்கள் கருத்தரிக்க வாய்ப்பு உள்ளது. ஆனால் சில பெண்களுக்கு அந்த மல்டிபிள் சிஸ்ட் காணப்படும் போது போதுமான அளவு முட்டைகள் உருவாக்கப்படாது அல்லது அந்த முட்டைகளில் இருந்து மெச்சூர் பண்ணின ஓவம் வராமல் அவ்வாறு சில சில பிரச்சனைகளால் இந்த கருத்தரிக்கும் வாய்ப்பு தள்ளி போகலாம். இதனை போலவே FSH hormone இந்த ஃபாலிகிள்ஸை ஸ்டிமுலேட் பண்ணி ஈஸ்ட்ரஜன் எனும் ஹோமோனை சூலகங்களில் இருந்து சுரக்கும் போது கர்ப்பப்பையில் உள்ள எண்டோமெட்ரியம் டிஷ்யூவும் அகவணிக்கலங்களும் நன்றாக வளர்ச்சியடைய வேண்டும். 8 mm ஒரு 10 mm காணப்படும் போதுதான் ஃபலோபியன் டியூப்பில் கருக்கட்டப்பட்ட முட்டை வந்து கர்ப்பையின் அகவணிக்கலங்களில் பதிவதற்கு அது ஒரு ஏதுவான சூழ்நிலையை கொடுக்கும். ஆனால் இந்த அகவணிக்கலங்கள் எண்டோமெட்ரியத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அவற்றினுடைய வளர்ச்சி போதுமான நிலையில் இல்லாமல் இருக்கும் போது உருவான இந்த கருமுட்டை அங்கு பதிந்து வளர்ச்சி அடைவதற்கு போதுமான சந்தர்ப்பங்கள் இல்லாமலும் கருத்தரிக்கும் வாய்ப்புகள் இல்லாமல் போகலாம் அல்லது தள்ளி போகலாம். எனவே இவ்வாறு ஒரு பெண்ணினுடைய இனப்பெருக்கம் சம்பந்தமான உறுப்புகள் மற்றும் அவர்களுடைய ஹார்மோனல் அசை என்பன சரியாக காணப்படும் போது ஒரு வருடம் வரை அவர்கள் எந்தவித ஐயமும் இன்றி வெயிட் பண்ணலாம், கருத்தரிக்கும் வாய்ப்புகள் இருக்கும் என. இதே போலவே ஒரு ஆணினுடைய விந்தணுக்களை சரியாக நார்மலாகவே செமன் அனாலிசிஸ் மூலமாக அவர்களுடைய விந்தணுக்கள் எவ்வாறு உள்ளது, அதனுடைய ஆசிட் பேஸ் பேலன்ஸ் என்ன மாதிரி இருக்கிறது, அதை விட அவற்றுள்ள அதன் மோஃபாலஜி எவ்வாறு உள்ளது, ஹெட் என்ன மாதிரி இருக்கின்றது, இதனை விட அதன் அசையும் தன்மை எவ்வாறு உள்ளது என்பதை வைத்து ஒரு ஆணினுடைய மருத்துவ பரிசோதனைகளும் ஒரு கருத்தரிக்கும் வாய்ப்புக்கு உள்ளதா இல்லையா என்ற ஒரு சரியான அளவீட்டை கூறும். இவற்றை வைத்துக்கொண்டே ஒரு ஆண் பெண் இருவருடைய உடல் தகுதி கருத்தரிக்கும் வாய்ப்புக்கு ஏதுவாக உள்ளது என்ற ஒரு நிலைமையை நாம் கண்டுபிடிக்கலாம். அவ்வாறு போதுமான அளவு உரிய உடற்தகுதிகளுடன் இருப்பின் ஓரிரு வருடங்கள் தாமதமானாலும் அவர்கள் கருத்தரிக்கும் வாய்ப்பை பெற்றுக்கொண்டு இருப்பார்கள். இல்லாவிடில் இவர்களுக்கு ஏதாவது இந்த மருத்துவ பரிசோதனைகளில் ஏற்படுகின்ற பிறழ்வுகள் அல்லது ஏதும் பிரச்சனைகள் அவற்றை உரிய முறையில் கண்டறிந்து அவற்றை உரிய முறையில் சிகிச்சைக்கும் பொழுது கருத்தரிக்கும் வாய்ப்பினை அதிகரித்துக் கொள்ளலாம்.